Hey guys, welcome to a powerful life. நான் உங்கள் விஸ்வநாதன். நம்ம இன்னைக்கு பார்க்க போறது என்னன்னா, அதாவது ஒரு சின்ன குழந்தையில இருந்து பெரிய ஆயா வரைக்கும் இல்ல பெரிய தாத்தா வரைக்கும் எல்லார்கிட்டையும் இந்த வார்த்தை காமன் ஆகி போச்சுங்க. இப்ப ஸ்ட்ரெஸ், ஸ்ட்ரெஸ்ன்ற வார்த்தை காமன் ஆகி போச்சு. முதல்லலாம் நம்ம ஸ்ட்ரெஸ் அப்படின்ன உடனே என்னடா வெளிநாட்டு பாஷெல்லாம் பேசுற அப்படின்ற மாதிரி நம்ம யோசிச்சோம். பட் இப்ப ஸ்ட்ரெஸ் அப்படின்றது காமனா ஒரு சின்ன குழந்தைங்களோட வாயில கூட ஈஸியா வந்துட்டு வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ ஸ்ட்ரெஸ் அப்படின்றத சொல்லக்கூடிய சில தடுமாற்றங்கள் ஏற்படும். இப்பெல்லாம் பாத்தீங்கன்னா சர மாதிரியா நம்ம சொல்ல ஆரம்பிச்சிட்டோம். ஸ்ட்ரெஸ் அதாவது வெளிநாட்டுக்காரன் பேசக்கூடிய அளவுக்கு வந்து நம்ம சொல்ல ஆரம்பிச்சிட்டோம். ஏன்னா அந்த வார்த்தை நமக்கு அதிகமா ஒரு சில வார்த்தைகளை வந்து ஹைப்பத்தட்டிக்கல் கொஷின், ஸோ இதெல்லாம் வந்துட்டு நமக்கு அதிகமா நுழையாது வாயில. ஸோ ஸ்ட்ரெஸ் அப்படின்றதும் வந்துட்டு நுழையாது. இந்த மாதிரி வார்த்தைகளை சரளமா பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டோம். அதாவது சாரி, thanks, okay அப்படின்ற மாதிரி பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. இதெல்லாம் நல்லதா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா நல்லதே கிடையாதுங்க. இதெல்லாமே வந்துட்டு கெடுதலான ஒரு விஷயம் தான். ஏன்னா நம்ம முதல்ல வந்துட்டு கடன் பிரச்சனையினால நமக்கு ஸ்ட்ரெஸ் இருக்கு அப்படின்னு நம்ம சொல்லிட்டு இருந்தோம். பட் இப்போ அந்த மாதிரி நம்ம சொல்றது கிடையாது. எனக்கு வேலையில ஸ்ட்ரெஸ் இருக்கு. ஏன்னா நம்ம வீட்டுல இருந்து வேலைக்கு போயிட்டாலே நம்ம ஹாப்பியா இருந்தோம். ஏன்னா நம்ம பக்கத்துல இருக்கவங்கள்ட்ட பேசிக்கிட்டு இருந்தோம், அவங்ககிட்ட மற்ற விஷயங்களை ஷேர் பண்ணுவோம். ஃபேமிலியில இது நடந்தது, அது நடந்தது, இந்த மாதிரி இருக்கு, அந்த மாதிரி இருக்குன்னு ஷேர் பண்ணுவோம். பட் இப்ப நம்ம ஆஃபீஸ்க்குள்ள போயிட்டா ஒவ்வொரு கேபினையும் தடுத்துறாங்க. அதாவது குதிரைக்கு இப்படி ஒரு கடிவாளம் போட்டிருப்பாங்க பார்த்தீங்களா, இந்த மாதிரி வந்துட்டு ஒரு தடுப்பு போட்டிருப்பாங்க, நேரா மட்டும்தான் பார்க்கணும் அப்படின்றது மாதிரி. ஸோ நேரா மட்டும்தான் அந்த சிஸ்டத்தை பார்க்கணும் அப்படின்ற மாதிரி வந்துட்டு தடுப்பு நமக்கு போட்டு வச்சுட்டாங்க. அப்படி போட்டு வச்சதுனால பக்கத்துல இருக்கவங்கள்ட்ட பேசணும்னா இந்த இப்படி போய் தான் பேசணும். அங்க டீம் லீடர் என்ன பண்ணுவான், ஏய் அங்க நான் எட்டி பாக்குறேன், ஒழுங்கா வேலையை பாரு அப்படிம்பா. ஸோ இந்த மாதிரி நம்ம யாருக்கிட்டையுமே பேசவே மாட்டேன்றோம். பஸ்ஸில் போனாலும், கார்ல போனாலும், பைக்கில் போனால் எப்படி, ஏன்னா செல்லு கீழே விழுந்துரும்ல, பைக்கில் போனால் எப்படி, இப்படி ஃபுல்லாவே நம்ம என்ன பண்ணிட்டோம்னா செல்லுக்குள்ளேயே இருக்கிறோம். அப்ப நமக்குள்ள இருக்கிற ஹார்மோன் இதெல்லாம் என்ன செய்யும் அப்படின்னா இதுக்கு தகுந்த மாதிரி மாறிக்கும். இந்த செல்ஸ் எல்லாம் நம்ம இப்ப என்ன பண்றோமோ அதுக்கு தகுந்த மாதிரி மாறிக்கும். அப்ப நமக்கு பிறக்கக்கூடிய குழந்தைகள் என்ன செய்யும், அவங்களும் இப்படியே தான். ஏ இப்பெல்லாம் வந்து பெருமைப்பட்டுக்கிறாங்க வேற. இதெல்லாம் வந்துட்டு பெருமைப்படக்கூடிய விஷயமே கிடையாதுங்க. இதெல்லாம் எப்படின்னா, ஸோ வந்துட்டு என் குழந்தை எவ்வளவு அழகா செல்லு நோண்டுது பாத்தியா அப்படின்ற மாதிரி வந்து பெருமைப்பட்டுக்கிறாங்க. முதல்லலாம் என் குழந்தை எவ்வளவு அழகா பேசுது பாத்தியா அப்படின்னு சொல்லி பெருமைப்பட்டாங்க. பட் இப்ப என் குழந்தை பாரு எவ்வளவு அழகா செல்லு நோண்டுது, என் குழந்தை எப்படி வந்துட்டு செல்லை யூஸ் பண்ணுது பாத்தியா அப்படின்ற மாதிரி அதை வச்சு பெருமைப்படுறாங்க. இது பெருமைப்படக்கூடிய விஷயமே கிடையாது. நீங்க நிறைய ஒரு வீடியோக்குள்ள பார்த்துருப்பீங்க, குழந்தைங்க தூங்கும் போது கூட இப்படி இப்படி இப்படின்னு கண்ணை மூடிட்டு தூங்கிக்கிட்டே வந்து பண்ணக்கூடிய விஷயங்களையும் நீங்க பார்த்துருப்பீங்க. இது எல்லாமே வந்துட்டு ஒரு நோயில கொண்டு போய் விட்டுரும் அப்படின்றத நீங்க ஒருபோதும் மறந்துடாதீங்க. அப்ப நான் பழைய காலத்தை தேடி ஓடணுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையாதுங்க. பழைய காலத்தை தேடி ஓட போ வேணாம். ஸோ நீங்க ஸ்ட்ரெஸ் அப்படின்றதுக்குள்ள போறீங்க, உங்களுக்கு அந்த மாதிரி தோணுது அப்படின்னாலே அதுவே வந்துட்டு ஒரு ஸ்ட்ரெஸ் தான்.
பாருங்க, நம்ம இது தோணினாலே நமக்கு ஒரு ஸ்ட்ரெஸ் அப்படின்றது வந்துடுது. இது ஒருவேளை நமக்கு ஸ்ட்ரெஸ்ஸா இருக்குமோ அப்படின்ற மாதிரி யோசிச்சாலே நமக்கு அது வந்துடுது அப்படின்னு வந்துட்டு சொல்றாங்க. அதனால நீங்க மனம் விட்டு நிறைய பேர்கிட்ட பேசுங்க. அதுலயும் குறிப்பா ஒருத்தர்கிட்ட பேசுங்க. யாருன்னா உங்க அம்மா கிட்ட பேசுங்க. அவங்க கிட்ட பேசினாலே இந்த ஸ்ட்ரெஸ் ஹார்மோன் அப்படின்றது கம்மி ஆயிடும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. அம்மா கிட்ட பேச ஆரம்பிச்சிட்டாலே நமக்கு சும்மா நான் வாய் வார்த்தையில எல்லாம் சொல்லிட்டு இல்லைங்க, இதை வந்துட்டு University of Wisconsin-Madison இவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா இதுல ஒரு ஆய்வு அப்படின்றது நடத்தியிருக்காங்க. இந்த ஆய்வின் முடிவுல தான் இந்த விஷயத்த இவங்க சொல்லியிருக்கிறாங்க. இவங்க என்ன சொல்றாங்கன்னா, நம்ம அம்மா கிட்ட பேச ஆரம்பிச்சிட்டாலே நம்மளுடைய உடம்புக்குள்ள பாத்தீங்கன்னா ஆக்சிடோசின் வந்துட்டு சுரக்க ஆரம்பிச்சிரும் அப்படின்னு சொல்றாங்க. இது வந்துட்டு ஸ்ட்ரெஸ் லெவல்ல வந்து குறைக்கக்கூடிய விஷயங்களை வந்து நிறைய பண்ணுமா. அதனால அம்மாவோட குரலை கேட்ட உடனே, ஏன்னா நம்ம வயிற்றுல இருக்கக்கூடிய அம்மாவோட குரல் எல்லாத்தையுமே நம்ம கேட்டுதான் நம்ம வந்திருக்கிறோம். அப்படி இருக்கிற பட்சத்துல அம்மாவோட குரல் கேட்ட உடனே நம்ம ஏதோ ஒரு பாதுகாப்பான ஒரு இடத்துல இருக்கிறோம் அப்படின்ற ஒரு ஃபீல் வந்துட்டு நமக்கு கிடைச்சி இந்த ஆக்சிடோசின் வந்துட்டு சுரக்க ஆரம்பிச்சிரும் அப்படின்னு சொல்றாங்க. எப்படி இருக்கு பாத்தீங்களா? நம்ம வந்து சின்ன வயசுல நம்ம வந்துட்டு என்ன பண்ணுவோம்னா அம்மாவை பார்த்து மட்டும் தான் நிறைய அட்ராக்ட் ஆகும். ஏன்னா பத்து மாசம் சுமந்து பெற்றிருக்காங்க, அதனால கிடையாது. இந்த ஒரு லாஜிக் நமக்கு அப்ப தெரியாது. பத்து மாசம் அவங்க சுமந்து பெற்றாங்க, கஷ்டப்பட்டாங்க, வாமிட் எடுத்தாங்க, இந்த மாதிரி விஷயங்கள் நமக்கு தெரியாது. ஒரு குழந்தை பிறக்க கொள்ற வந்துட்டு ஒரு ஆயிரத்தி ஐநூறு எலும்புகள் முறியக்கூடிய வந்துட்டு வலிகளை கொடுக்கும் அப்படின்னு வந்துட்டு சொல்றாங்க. அதெல்லாம் நமக்கு தெரியாது. ஆனா அந்த உணர்வு அப்படின்றது அம்மா நமக்கானவங்க, நம்மளைய பாதுகாக்க இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி வந்துட்டு அந்த உணர்வுகள் அதுல வருமா. அதனால இந்த ஒரு விஷயம் அப்படின்றது நமக்கு யூஸ்வலாவே நம்மளுடைய உடம்புக்குள்ள இருக்கும். அப்படி இருக்கக்குள்ள அம்மா கிட்ட பேசின உடனே அது வந்து ட்ரிகர் ஆயிடும். ட்ரிகர் ஆன உடனே உங்களுக்கு அந்த ஸ்ட்ரெஸ் அப்படின்ற ஒரு வார்த்தை உங்களுக்குள்ள ஞாபகமே வராது அப்படின்னு சொல்றாங்க. ஆமாங்க, நானும் வந்துட்டு இதே என் மனைவி கிட்ட பேசக்குள்ளே நான் வந்துட்டு ஃபீல் பண்ணியிருக்கேன். அம்மா கிட்ட பேசக்குள்ள எனக்கு அது ஃபீல் பண்ணது கிடையாது. ஆனா இப்ப யோசிக்கிறேன் நான், ஒரு சில விஷயங்கள் பேசிட்டு வைக்க கொள்ற வந்துட்டு ஆஹ் ஓகேடா இன்னைக்கு ஃபுல் ஃபீல் ஆயிடுச்சு. ஏன்னா டெய்லி நான் ஃபோன் பண்ணி பேசிடுவேன். ஒருவேளை அதனாலதான் ஸ்ட்ரெஸ் லெவல் நமக்கு கம்மியா இருக்கோ தெரியல. ஆனா சில டைம் வருது. ஆனா நம்ம பண்ணக்கூடிய வேலை அப்படி அப்படின்றதுனால நமக்கு அது அதிகமா வரலாம். பட் மெஜாரிட்டி என்ன சொல்றாங்கன்னா, நீங்க தனிமையில இருக்கிறீங்க, நீங்க வந்து ரொம்ப கஷ்டப்படுறீங்க அப்படிங்க கொள்ற. ஸோ கண்டிப்பா இந்த ஒரு டாக் அப்படின்றது ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு வந்துட்டு சொல்றாங்க. இந்த ஒரு நியூஸை நான் எங்கேயோ கேள்விப்பட்டேங்க. இது வந்து ஜப்பான்ல நடந்ததா இல்ல எங்க நடந்ததுன்னு தெரியல. அங்க வந்துட்டு நிறைய பேர் தனிமையில இறந்து ஒரு ஒரு மாசம் ரெண்டு மாசம் கழிச்சுதான் அவங்கள பக்கத்து வீட்டுக்காரங்க ஸ்மெல் வருதுன்னு சொல்லி தான் அவங்கள போய் வந்துட்டு ரெஸ்கியூ, அதாவது அந்த உடம்பை எடுத்திருக்காங்கன்னு சொல்றாங்க. இந்த மாதிரி ஒருத்தர் ரெண்டு பேர் இல்ல, நிறைய பேர் இப்படிதான் தனிமையா வீடு எடுத்துட்டு போயிடுவாங்களாம். அந்த வீட்டுல அவங்களே இருந்துகிட்டு அவங்களே பிடிச்சிக்கிட்டு அவங்க தனிமையில இருக்கிறதுனாலே அவங்களுடைய ஸ்ட்ரெஸ் லெவல் அதிகமாயிட்டு அவங்க என்ன பண்ணாங்கன்னா அப்படியே வந்துட்டு ஒரு ஹார்ட் அட்டாக்கோ சம்திங் ஏதாவது ஒன்று வந்து இறந்துடுறாங்களாம். அந்த இறப்பு அப்படின்றது அதிகமா ஏன் நடக்குது அப்படின்னு சொல்லி அவங்க ஊர்ல வந்து ஒரு ஆய்வு எடுத்திருக்காங்க. அதிகமா அவங்க ஃபேமிலியை விட்டு பிரிஞ்சு வந்ததுனாலதான் இது எல்லாமே நடக்குது அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா அவங்களுடைய கல்ச்சர் பாத்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட வயசுக்கு மேல கிளம்பிடுவாங்களாம், வெளியில கிளம்பிடுவாங்க அப்படின்னு சொல்லி. சம்திங் ஜப்பானால வந்துட்டு என்னன்னு தெரியல, ரஷ்யா ரஷ்யான்ற பாருங்க வந்துட்டு சைனாவா அப்படின்றது இல்லை, சைனா கிடையாது, ஜப்பான் தான் நினைக்கிறேன் நான்.
கொரியாவா இருக்கும் இல்லை ஜப்பானா இருக்கும், ரெண்டுல ஏதாவது ஒன்று தான். ஏஷியன் கண்ட்ரி அந்த சைடு தான் வந்துட்டு சொன்னாங்க. ஸோ அந்த ஒரு இதுல என்ன ஆகுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, இவங்களுடைய கல்ச்சர் ஒரு பதினெட்டு வயசுக்கு மேல இவங்க வீட்டை விட்டு தனியா போயிடுவாங்களாம், தனியா அனுப்பிடுவாங்களாம். அப்ப இவங்க தனிமையா இருந்து இருந்து இவங்க தனிமையா இவங்களுடைய விஷயங்களை யாருக்கிட்டையும் பகிர்ந்துக்கவே மாட்டாங்களாம். பட் இவங்க கல்ச்சரே எப்படி இருக்கும்னா அதிகமா யார்ட்டையும் பேசவே மாட்டாங்க. ஸோ லைட்டா ஆ ஓகே ஒரு வந்துட்டு சோஷியல் ட்ரிங்க் அந்த மாதிரிலாம் சொல்றாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி சோஷியல் ஸ்மைல் அப்படின்னு வந்துட்டு சொல்லலாம், சோஷியல் டாக் அப்படின்னு வந்துட்டு சொல்லலாம். அந்த மாதிரி இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா just ah okay hi bye அவ்வளவுதான், இந்த ரிலேஷன்ஷிப்ல தான் அதிகமா இருப்பாங்க அப்படின்னு வந்து சொல்லப்படுது. ஸோ அதனால இவங்க தனிமையா இருந்து இருந்து ஃபேமிலி கூட அட்டாச்சே இல்லாம இவங்களுடைய விஷயங்களை பகிர்ந்துக்காமலேயே இவங்க என்ன பண்ணாங்கன்னா அந்த ஒரு டிப்ரெஷன்ல கம்மியான ஏஜ்ல கூட இறந்துடுறாங்க அப்படின்றத வந்துட்டு இதன் மூலியமா வந்துட்டு நான் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன். நான் கேள்விப்பட்டிருக்கேன் நான் அதை. ஆனா பட் எந்த ஊருன்னு தான் எனக்கு சரியா தெரியல. தெரிஞ்சதுன்னா நான் கீழே வந்து பிரிண்டா பண்ணி விடுறேன், கமெண்ட்ல பின் பண்ணி விடுறேன், நீங்க பாத்துக்கோங்க. இந்த மாதிரி வந்துட்டு நம்ம தனிமையா இருக்கிறதுனாலதான் இது எல்லாமே நடக்குது. அப்ப இதுக்கு முன்னாடிலாம் நம்ம வந்துட்டு ஒரு எயிட்டிஸ் செவன்டிஸ் இந்த மாதிரி காலகட்டத்துலலாம் நம்ம ஒரு கூட்டு குடும்பமா இருந்தோம், ஃபேமிலியோட இருந்தோம். அந்த ஃபேமிலி ஓரியன்ட் அப்படின்றது நமக்குள்ள நிறைய இருந்துச்சு. பட் இப்ப நம்ம அப்படி கிடையாது. நம்ம வந்து வேலைக்காக வெளியில போனோம், அதுக்கப்புறம் குடும்பத்துல சில பிரச்சனைகள்னு வெளியில போனோம், மறுபடியும் சேராமலே விட்டுட்டோம். இந்த விட்டு கொடுக்கும் தன்மை அப்படின்றது நமக்கு இல்லாம போயிடுச்சு. அப்படி இருக்கக்குள்ள என்ன ஆகுது பாத்தீங்கன்னா, நான் ஏன் அவங்ககிட்ட பேசணும், நான் ஏன் அவங்ககிட்ட இருந்துக்கணும், நான் இப்படிதான்டா இருப்பேன் அப்படின்ற மாதிரி வந்துட்டு ஒரு மனநிலையில அந்த ரிலேஷன்ஷிப் அப்படின்றது தள்ளி இருக்கோ அப்படின்ற ஒரு கேள்விதான் எனக்குள்ள வருது. அப்ப அப்படி இருக்கக்குள்ள நம்ம வந்துட்டு தள்ளி இருக்கோம், நம்மளுடைய வேலைகளை பாக்குறோம், நம்ம வந்துட்டு நம்ம நம்ம குடும்பம் நம்ம குழந்தைங்க அப்படின்னு வந்துட்டு இருக்கிறோம். அப்படி இருக்கக்குள்ள வந்துட்டு ஸோ இந்த ஸ்ட்ரெஸ் லெவல் அதிகமாகுது அப்படின்னு வந்து சொல்லப்படுது. ரொம்ப சிம்பிள். உங்களுக்கு வந்துட்டு தனிமையில இருக்கிறீங்க நீங்க அப்படின்னு ஃபீல் பண்ணீங்கன்னா முடிஞ்சா அம்மா கிட்ட பேசுங்க. அவங்க இல்லை அப்படின்ற பட்சத்துல, இல்லை அவங்கள காண்டாக்ட் பண்ண முடியல அப்படின்ற பட்சத்துல, ஸோ நீங்க வந்துட்டு உங்களுடைய ஒய்ஃபு கிட்ட பேசுங்க, மனம் விட்டு பேசுங்க. உங்களை கலாய்ச்சாலும் பரவாயில்ல, நீங்க பேசுங்க. ஒரு கட்டத்துல நீங்க வந்துட்டு சொல்லக்கூடிய விஷயங்கள் சீரியஸா நீங்க அதை சொல்லிட்டு இருக்கீங்க அப்படின்ற பட்சத்துல அவங்களே அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிப்பாங்க. நல்லா தெரிஞ்சுக்கோங்க, உங்களை ஒருத்தர் கலாய்க்கிறாங்க அப்படின்னா அவங்க கிட்ட நீங்க கோவப்பட்டா மறுபடியும் அவங்க இதையே வந்துட்டு இன்னொரு நாள் கண்டினியூ பண்ணுவாங்க. இப்ப வேணா தள்ளி போயிடுவாங்க, இன்னொரு நாள் இதை கண்டினியூ பண்ணுவாங்க. இல்ல உங்க மேல தப்பான அபிப்பிராயம் வந்துடும். நீங்க சொல்லக்கூடிய விஷயத்த சீரியஸா அந்த இடத்துல சொல்லிக்கிட்டே இருந்தீங்கன்னா அங்க கலாய்க்கிறவங்க அப்படியே ஸ்டாப் பண்ணிடுவாங்க. இதுதான் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு அடி. அதனால வந்துட்டு அங்க சொன்னா கலாய்ப்பாங்க, இங்க சொன்னா கலாய்ப்பாங்கன்னு உங்களுக்கு யாரு மேல நம்பிக்கை இருக்கோ அவங்கள்ட்ட சொல்லிடுங்க. இவன் சொன்னா இவன் இங்க கலாய்ப்பான், பரவாயில்ல இவன் ஃப்ரெண்டு தான், இவன் சொன்னா இவன் வேற கலாய்ப்பல்ல ஒய்ஃபு அப்படின்ற மாதிரி யோசிச்சிங்கன்னா அவங்க மேல நம்பிக்கை இருக்குன்னா நீங்க ஷேர் பண்ணிக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு சோசியலா இருங்க, நீங்க நிறைய பேர்கிட்ட பேசுங்க. ரொம்ப சிம்பிள். மொபைல் யூசேஜுக்குன்னு ஒரு டைமை ஃபிக்ஸ் பண்ணுங்க. நம்மளாம் ஃப்ரீ டைம் வந்துட்டாலே ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட பேசுறதோ இதெல்லாம் பண்ண மாட்டேன்றோம். நம்ம மொபைல் எடுத்து கேம் விளையாடுறோம், சம்திங் ரீல்ஸ் பார்க்க ஆரம்பிச்சிடறோம். இப்போ ரீல்ஸ் வேர்ல்டாவே மாறி போச்சுங்க. இன்ஸ்டாகிராம்ல ரீல்ஸ் பார்க்கறதுலேருந்து யூடியூப்ல ஷார்ட் பார்க்குற வரைக்கும் எல்லாருமே மாறிட்டோம். அதனாலதான் சொல்றேன். ஸோ உங்களுக்கு ஸ்ட்ரெஸ் லெவல் இருக்குன்னா இவங்க பண்ண ஆய்வுப்படி இவங்க சொல்லியிருக்கிறது என்னன்னா, இது போல அம்மா கிட்ட பேசுங்க, ஸோ வந்துட்டு உங்களுக்கு ஸ்ட்ரெஸ் லெவல் குறையும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அது உண்மைதான்.
அதே போல மனைவிக்கிட்டையும் பேசுங்க. நீங்க மனம் விட்டு யார் யார்ட்டெல்லாம் பேசுறீங்களோ அவங்க எல்லாத்துக்கிட்டையுமே அந்த ஸ்ட்ரெஸ் லெவல் அப்படின்றது குறைய ஆரம்பிச்சிடும். பேச்சு அப்படின்றத நம்ம குறைச்சிக்கிட்டோம். ஸோ செய்கையை வந்துட்டு அதிகப்படுத்திட்டோம். ஆனா பேச்சையும் நம்ம அதிகப்படுத்தணும், செய்கையும் அதிகப்படுத்தணும். தேவையில்லாத பேச்சை மட்டும்தான் கட்டுப்படுத்தணும். இந்த கண்டிப்பா இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும் அப்படின்னு நம்புறேன். இது ஒருவேளை தெரியாத விஷயத்த தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா மறக்காம கமெண்ட்ல சொல்லிடுங்க. நீங்க நம்மளுடைய வீடியோவில் வந்துட்டு இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. நிறைய பயனுள்ள வீடியோஸ்லாம் போட்டிருக்கேன், நம்மளுடைய சேனலை போய் பாருங்க. நான் வேற ஏதாவது இதை பத்தி இந்த மாதிரி வேற ஏதாவது கண்டென்ட்டை பத்தி பேசணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மறக்காம கீழே கமெண்ட்ல சொல்லிடுங்க. நம்ம நாளைக்கு இது போல நல்ல சூப்பரான வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.